சத்தியமங்கலம் நகருக்குள் கூட்டமாக பவனி வரும் குரங்குகளால் பொதுமக்கள் அவதி. நர்ஸை தாக்க மருத்துவமனைக்குள் புகுந்த குரங்குகளால் பரபரப்பு. ஈரோடு மாவட்டம் சத்தியமங்கலம் நகராட்சியிலுள்ள வடக்குப்பேட்டையில் மருத்துவமனைகள், தொலைபேசி நிலையம், ஆரம்ப சுகாதார நிலையம் மற்றும் துவக்கப்பள்ளி ஆகியவை உள்ளன. இங்குள்ள முக்கிய சாலையில் பத்துக்கும் மேற்பட்ட குரங்குகள் நாள்தோறும் கூட்டமாக நடைபயிற்சிக்கு செல்வதைப் போல் நடமாடி வருவதால் பொதுமக்கள் அச்சமடைந்துள்ளனர். நாள்தோறும் குரங்குகள் கூட்டமாக வருவதும் அவற்றை பொதுமக்கள் துரத்துவதும் அன்றாட வேலைகளில் ஒன்றாகிவிட்டது. நாள்தோறும் நடைபெறும் இந்த பயணத்திட்டத்தை மாற்றாத குரங்குகளின் கூட்டம் இன்று அங்கிருக்கும் மருத்துவமனை வளாகத்திற்குள் புகுந்து அலப்பறைகளை ஆரம்பித்துவிட்டன. இதனால் அச்சமடைந்த நோயாளிகள் தங்களது அறை கதவுகளை அடைத்துவிட்டு அறைக்குள்ளேயே சிறைப்பட்டு கிடந்தனர். அப்போது மருத்துவமனையின் மேல் மாடியில் இருந்த அறையொன்றில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டிருந்த நோயாளி ஒருவரை பார்க்கச் சென்ற நர்ஸை கூட்டமாக வந்த குரங்குகள் முற்றுகையிட்டதால் அவர் அச்சமடைந்து கூனி குறுகியபடி கண்களை மூடிக்கொண்டு மூலையில் அமர்ந்துவிட்டார். இந்த காட்சியை கண்டவர்கள் கூச்சலிட்டதால் குரங்குகள் அவரை விட்டுவிட்டு சென்றன. அதன் பிறகு தப்பினோம் சாமி என்று அந்த நர்ஸ் வந்த காட்சி பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இது குறித்து வடக்குப்பேட்டை பகுதியில் கூட்டமாக பவனி வரும் குரங்குகளை வனத்துறையினர் கூண்டு வைத்து பிடித்து வனப்பகுதிக்குள் விட வேண்டும் என சத்தியமங்கலம் பொதுமக்கள் கோரிக்கை வைத்துள்ளனர்.
இது போன்ற காணொளிகளை காண்பதற்கு எங்களது சேனலின் பெல் பட்டனை அழுத்தி சப்ஸ்கிரைப் செய்து எங்களுடன் இணைந்திருங்கள். மேலும் காணொளியை மற்றவர்களுக்கும் பகிருங்கள். எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்துள்ளவர்களுக்கு எங்களது நன்றி.